வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எலுமிச்சை ஜுஸ் குடித்தா என்ன மாதிரியான நோய்கள் வந்து சரியாகும், இந்த காலையில் எந்த டைமில் குடிக்கிறது நம்மளுக்கு நன்மையை குடிக்கும், எத்தனை நாள்கள் குடிக்கலாம், யாரெல்லாம் குடிக்கலாம், யாரெல்லாம் குடிக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இது என்ன மாதிரியான நோய்களை சரி பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எலுமிச்சையே நம்ம இங்கிலீஷில் லெமன் அப்படின்னு சொல்கிறோம். ஆயுர்வேதத்தில் அம்பலப்பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எலுமிச்சையில் விட்டமின் சி வந்து நிறைஞ்சிருக்குது. இது இயற்கையாகவே நம்ம உடலில் டீடாக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ரூட் தாங்க இந்த எலுமிச்சை பழம். கிராமத்து வைத்தியத்தில் முதல் இடத்தை பிடிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது இந்த எலுமிச்சை பழம் தான். இந்த எலுமிச்சை ஜூஸ்ங்கிறது வெறும் ஜூஸ் மட்டும் இல்லைங்க, அது ஒரு மருந்தாக நம்மளுக்கு செயல்படுது. இந்த எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இதில் வந்து விட்டமின் சி இருக்குது. இந்த விட்டமின் சி வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு அதிகரிக்கிறதுக்கு நமக்கு பயன்படுது. அதாவது நம்மளை தாக்கக்கூடிய அந்த வைரஸ் பாக்டீரியாவை எதிர்த்து போராடக்கூடிய தன்மையை நம்மளுக்கு கொடுக்குது. அடுத்து வந்து இதில் சிட்ரிக் ஆசிட் இருக்குது. இது வந்து கிட்னி ஸ்டோனை தடுக்கிறதுக்கு உதவி பண்ணுது. நம்மளுக்கு வந்து இந்த கல்லீரல் கற்கள் வந்து உருகாமல் உருகாகாமல் இருக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. அடுத்து இதில் வந்து பொட்டாசியம் இருக்குதுங்க. பொட்டாசியம் இருக்கிறதுனால அந்த ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு இந்த எலுமிச்சை ஜூஸ் வந்து உதவி பண்ணுது. அடுத்து இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால இந்த கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பை குறைக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. ஸோ கேன்சரை வர விடாமல் தடுக்காது, வர்றதுக்கான அந்த வாய்ப்பை வந்து குறைக்கிறதுக்கு தான் பயன்படுது. அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய இந்த ஃப்ளேவனாய்ட்ஸ் வந்து வயதான வயதானவர்கள் வரக்கூடிய இந்த சோர்வை தடுக்கிறதுக்கு பயன்படுது. ஸோ நீங்கள் டெய்லி ஒரு கிளாஸ் வெந்நீரில் எலுமிச்சை, அதாவது அரை எலுமிச்சையை பிழிஞ்சு நம்ம குடிக்கிறது நம்மளுடைய முழு உடலையுமே சுத்தம் பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணும். அதாவது நம்ம அளவுக்கு அதிகமாக எடுக்கக்கூடாது, அளவோடு எடுக்கிறது நம்மளுக்கு நன்மைகளை கொடுக்கும். ஸோ நீங்கள் ஒரு பழத்தை யூஸ் பண்ணாதீங்க, ஒரு பழத்தை ரெண்டாக நறுக்கி அதில் ஹாஃப் மட்டும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ நான் ரொம்ப வீக்காக இருக்கிறேன், நான் வந்து அடிக்கடி எனக்கு சளி, இருமல், காய்ச்சல்லாம் வருது அப்படின்னா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குது. ஸோ நீங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தணும்னா நீங்கள் தினமும் கா அதாவது சுடுதண்ணி, வெது வெதுப்பான சுடுதண்ணி எடுத்துகிட்டு அதில் அரை எலுமிச்சம்பழ சாறை புழிஞ்சு விட்டு அது கூட உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் மஞ்சள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். இது கூட நீங்கள் தேன் ச சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய முழு உடலுமே வந்து சுத்தமாகும். உங்களோட உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான வழிங்க. ச மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருந்தால் தான் உங்களுக்கு பலவிதமான நோய்கள் வர்றதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும். ஸோ மலச்சிக்கல் ப்ராப்ளத்தை நீக்கக்கூடிய ஒரு சூப்பரான ட்ரிங்க்னா அது எலுமிச்சை ஜூஸ் தான்.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மலச்சிக்கல் ப்ராப்ளத்தில் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு பலவிதமான நோய்கள் வர ஆரம்பிக்கும். ஏன்னா குடல் வந்து சுத்தமாக இருந்தால் தான் மற்ற உடல் உறுப்புகள் வந்து சுத்தமாக இருக்கும். ஸோ குடலை வந்து சுத்தமாக வச்சுக்கிறதுக்கும் செரிமானத்தை சரியாக செய்கிறதுக்கும் வயிற்றில் ஏற்படக்கூடிய அந்த கேஸு, ஃப்ளோட்டிங் எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு இந்த எலுமிச்சை ஜூஸ் வந்து உதவி பண்ணுது. காலையில் வெறும் வயிற்றில் நம்ம குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து இதய நோய்க்கு மருந்தாக செயல்படுதுங்க இந்த லெமன் ஜூஸ். இது சாதாரணமாக விலையும் ரொம்ப கம்மி தான். சில நேரங்களில் மூணு ரூபா, ரெண்டு ரூபா, சில நேரங்களில் அஞ்சு ரூபா அப்படி விற்கும். ஸோ இது நம்மளுடைய இதயத்தை பாதுகாக்கக்கூடியது. அதிகமாக ரத்த அழுத்தம் இருந்தாலோ இல்லை கொலஸ்ட்ரால் இருந்தாலோ இல்லை ஹார்ட்டில் பிளாக் வர்ற மாதிரி இருந்தாலோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த லெமன் ஜூஸ் வந்து மருந்தாக செயல்படுது. ஏன்னா இதில் பொட்டாசியம் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது வந்து பிளட் வெசல்ஸை வந்து க்ளீன் பண்ணி அந்த பிளாக்கேஜை தடுக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அதே மாதிரி ரத்த அழுத்தத்தை பேலன்ஸாக வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுது. ஹார்ட் அட்டாக் ரிஸ்க்கை குறைக்கிறதுக்கு இந்த லெமன் ஜூஸ் வந்து உதவி பண்ணுது. ஸோ சால்ட்டு அதிகமாக உணவில் சேர்த்து சாப்பிட்றவங்க கண்டிப்பாக லெமன் ஜூஸை வந்து சேர்த்துக்கிறணும். அடுத்து சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த ஒரு ஜூஸ்னால் அது லெமன் ஜூஸ் தான். இது வந்து சுகரை அதிகரிக்குமா அப்படின்னு நிறைய பேர், ஏன்னா சுகரை வந்து அதிகரிக்காது. ஏன்னா இது வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறியீடு குறைவாக தான் இருக்குது. இது இன்சுலினுடைய சென்சிட்டிவிட்டியை வந்து அதிகப்படுத்துது, இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. சர்க்கரை நோயாளிகள் வந்து சுகர் இல்லாமல் இல்லை ஹனி சேர்க்காம லைட்டாக அந்த ஜூஸை மட்டும் லைட்டாக சால்ட்டு சேர்த்துட்டு நீங்கள் சாப்பிடலாம். அப்படி நீங்கள் இனிப்பு சேர்க்குறதா உங்களுடைய டாக்டர்கிட்ட நீங்கள் அட்வைஸ் வாங்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து கிட்னி ஸ்டோன் மற்றும் யூரின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த ஜூஸ் வந்து பெரிதும் உதவியாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய இந்த சிட்ரிக் ஆசிட் கிட்னி ஸ்டோனு உருவாக விடாது. ஸோ கிட்னி ஸ்டோன் நம்ம லெமன் ஜூஸ் எடுத்துக்கிட்டு வரும்பொழுது கிட்னி ஸ்டோன் வந்து நம்மளுக்கு வராது. அதே மாதிரி யூரின் இன்ஃபெக்ஷனை தடுக்கிறதுக்கும் இந்த லெமன் ஜூஸ் பயன்படுது. அது யூரின் போகிறதுக்கு போகும்போது ஒரு எரிச்சல் இருக்கும், போனதுக்கப்புறம் ஒரு எரிச்சல் இருக்கும். ஸோ அந்த பர்னிங் சென்சிட்டிவ் எல்லாத்தையுமே கம்மி பண்ணுறதுக்கு இந்த லெமன் ஜூஸ் வந்து பயன்படுது. ஸோ நீங்கள் எந்த டைமில் நீங்கள் வாரத்துக்கு நாலுலேருந்து அஞ்சு நாட்கள் மட்டும் எடுத்தால் போதும். காலையிலையும் எடுக்கலாம், மதியான டைம்லையும் எடுக்கலாம். ஏன்னா கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளத்தை தடுக்கிறதுக்கும் யூரின் ப்ராப்ளத்துக்கும் எடுக்கலாம். இப்படி நீங்கள் எடுக்கும் பொழுது நூறு வயது வர கூட உங்களுக்கு கிட்னி ஸ்டோனே வராதாம். அந்த அளவுக்கு ஒரு அப் அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியது தான் இந்த லெமன் ஜூஸு. ஸோ நீங்கள் உங்களுக்கு கிட்னி ஸ்டோனே வரக்கூடாது அப்படின்னு நினச்சா நீங்கள் தாராளமாக லெமன் ஜூஸை எடுத்துக்கலாம். ஆனால் டெய்லி எடுக்கலாமா? அதாவது வாரத்தில் அஞ்சுலேருந்து நாலு நாட்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்த ஆறாவது நன்மை என்னென்னா, வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய சோர்வு மற்றும் பலவீனத்தை குறைக்கிறதுக்கு இது பயன்படுது. அவங்கள நல்லா பலம் பலப்படுத்துறதுக்கு இந்த ஜூஸ் வந்து பயனுள்ளதாக இருக்குது. முக்கியமாக அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கை கால்களில் வந்து நடுக்கம் ஏற்படும். ஏன்னா அவங்களுடைய வயசு காரணமாகவும் உணவு மாற்று முறையினாலையும் ஏற்படும். ஸோ அந்த சோர்வை குறைக்கிறதுக்கு இந்த லெமன் ஜூஸ் பயன்படும். முக்கியமாக அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த எனர்ஜிலெஸ், அதாவது ஒரு நாளைக்கு தேவைக்கூடிய தேவைப்படக்கூடிய எனர்ஜியை இது கொடுத்து அவங்களுடைய கை கால் நடுக்கத்தையும் குறைக்கும். அவங்க நல்லா சுறுசுறுப்பாக இயங்குறதுக்கும் பயன்படும். அதே மாதிரி மற்ற அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, மற்ற நார்மல் பீப்புள்ஸ் எல்லாருக்குமே வந்து லெமன் ஜூஸை எடுக்கும் பொழுது ஒரு டயர்ட்னஸ் வந்து இருக்காது, சோர்வே ஏற்படாது. அவங்க ஒரு நாள் ஃபுல்லாக ரொம்ப ஆக்டிவாக ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து நல்லா எனர்ஜி வந்து அது கொடுக்கும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு சத்து அவங்களுக்கு வந்து இரும்பு சத்தை முழுசாக உரியறதுக்கான தன்மையை அதிகரிக்கும். ஸோ அவங்க எப்பவுமே நல்லா ஃப்ரெஷ்னஸாக இருப்பாங்க. அது மாதிரி அவங்களுடைய மைண்ட் வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஜூஸாக கருதப்படுது. அடுத்து நம்ம ஏழாவதாக பார்க்கக்கூடிய ஒரு நன்மை என்னென்னா, நம்மளுடைய தோலுக்கும் முகத்துக்கும் அழகை கொடுக்கக்கூடியதாங்க இந்த ஜூஸு. நம்ம இந்த ஜூஸை எடுத்துகிட்டு வரும்பொழுது நம்மளுடைய குடல் வந்து சுத்தமாகும்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். குடல் சுத்தமாகும் போது உடல் முழுக்க சுத்தமாகும். ஸோ உடல் முழுக்க சுத்தமாகும் போது நம்மளுடைய முகமும் ஆட்டோமேட்டிக்காக சுத்தமாக்கப்படும். ஏன்னா நம்ம குடலுக்குள்ள அழுக்கு உள்ள நச்சுகள் இருக்கும் பொழுது நம்ம முகத்தில் பருக்கள் இது எல்லாமே வரும். ஸோ குடல் வந்து சுத்தமாயிடுச்சுன்னா முகங்களில் பருக்களே வராது. அதே மாதிரி இந்த வயதான தோற்றத்தை கம்மி பண்ணுறதுக்கு இந்த லெமன் ஜூஸ் வந்து உதவி பண்ணுது. ஏன்னா இதில் விட்டமின் சி இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த முகத்தில் வரக்கூடிய அந்த முகச்சுருக்கம் எல்லாமே வந்து தாமதமாக்கப்படும். அதே மாதிரி முகத்தில் ஏற்படக்கூடிய அந்த டார்க் டார்க் டார்க்காக டாட் டாட்டா டார்க்காக இருக்கும்ல, அந்த ஸ்பாட் எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு இந்த லெமன் ஜூஸ் வந்து பயன்படுது. இந்த விட்டமின் சி வந்து நம்மளுக்கு கொலாஜன் உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தும். நம்ம லெமன் ஜூஸை குடிச்சிட்டு வந்தாவே போதும், நம்மளுடைய முகத்திற்கு வெளிப்புறத்தில் எந்த ஒரு க்ரீமுமே போட தேவையில்லை. அந்த ஜூஸ் நம்மளுக்கு உள்ளே இருந்தே நம்மளுக்கு பலவிதமான ஆற்றல்களையும் ஸோ இவ்வளவு நன்மைகளை கொண்ட இந்த லெமன் ஜூஸை சில பேர் மட்டும் குடிக்கக்கூடாது. அவங்க யார் அப்படிங்கிறத பார்த்தலாம். கேஸ்ட்ரிக் அல்சர் இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. அதே மாதிரி சிவியராக அசிடிட்டி இருக்கிறவங்களும் அதே மாதிரி பல் பற்கூச்சம் இருக்கிறவங்களும் எடுக்க வேண்டாம். அப்படி நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தண்ணீர் அதிகமாக கலந்து வாரத்துக்கு ரெண்டு இல்லைன்னா மூணு நாட்கள் மட்டும் எடுத்தாவே போதும். இதில் நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, இதை எப்போ எந்த டைமில் குடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு சிறந்த நேரம்னு பார்த்தோம்னா காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறதா நம்மளுக்கு பலவிதமான ஆரோக்கியத்தை நன்மையே கொடுக்கும். இதனுடைய அளவுன்னு பார்க்கும் பொழுது அரை எலுமிச்சம்பழம் தான் எடுக்கணும், ஒன்று எடுக்கக்கூடாது, அரை எடுத்தால் போதும். அதே மாதிரி இரவு நேரங்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கூலிங்கான வாட்டரை ஊற்றி ரெடி பண்ணி அந்த மாதிரிலாம் குடிக்கக்கூடாது.
நண்பர்களே, இவ்வளவு நன்மையை கொண்ட இந்த லெமன் ஜூஸை வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நீங்கள் குடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா கமெண்டில் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.